வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வகையான வாழையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் விவசாய களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மக்களே. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி. நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா அரிதாக காணக்கூடியது ஒரு மாற்று முயற்சி. இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த வாழை வச்சு ரெண்டு வருஷம் ஆகிறது. பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டு தார் வெட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தார் போட்டிருக்கு. வீடியோ கடைசியில் பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா சிங்கங்கள் வெடித்து வருகிறது. பார்த்தீங்கன்னா இந்த சிங்கம் பார்த்தீங்கன்னா இரண்டு முறை வெட்டி கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா அடியில் தெரியும், மற்றவங்க கொஞ்சம் பெருசாக தெரியும். அதற்கப்புறம் ஒரு இது பார்த்தீங்கன்னா நல்லா தரமானதாக இருக்கும். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அதே போல் இந்த சைடு ஒரு சிங்கம் வந்திருக்கு. இது அதை போல் ரெண்டு வெட்டு வெட்டி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் உள்ள சிங்கங்களை தான் இப்போ பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா தரமான சிங்கங்களை மட்டும் விட்டுட்டு பாக்கி இருக்கக்கூடிய சின்ன சிங்கங்களெல்லாம் கட் பண்ணிடலாம். அடியோட்ட கட் பண்ணிடலாம். நமக்கு தேவையான அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு சிங்கம் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா இதே போல் சிங்கம்லாம் கட் பண்ணிடலாம். அடி வரல தேவையான சிங்கங்களை மட்டும் விட்டுட்டு பாக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் அடியோட கட் பண்ணிடலாம். இன்னும் ஒரு பதினஞ்சு பதினைந்து நாட்கள் இல்லை இருபது நாட்கள் கழித்து கொஞ்சம் ஹைட் வந்தோடனே அடுத்தது இந்த இதே போல் உள்ள சிங்கங்களை கட் பண்ணிடலாம். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் போகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து ஒரு ஒரு முறை மட்டுமே கட் பண்ணிட்டு இருக்கோம் இந்த சிங்கம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்திற்கு ஒரு சிங்கம் அப்படி விடணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரே இடத்துல ஐந்து சிங்கங்கள் இருக்கும்போது தாரானது வளர்ச்சி இருக்காது. இப்போ என்ன நம்ம வீட்டில் போட்டிருக்க தாரை பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு தார் மட்டும்தான் கொஞ்சம் வளர்ச்சியோட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஒம்பது சிப்பு இருக்குது. அதில் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபது இருக்கும் ஒவ்வொரு சிப்பில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு சிப்பு உள்ளது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாழையை பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சீப்பு தான் இருக்கு அப்படி. அப்புறம் பாருங்க, வளர்ச்சி கம்மி, ஐந்து சீப்புகள் மட்டும் உள்ளது. காயின் வளர்ச்சியும் கம்மியாக இருக்கு தற்போது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே தற்போது ஒரு வாழை தார் வந்துருக்கிறது பாருங்க மக்களே. பார்த்தீங்கன்னாலே தெரியும், எந்த விதமான வளர்ச்சியும் கிடையாது. மரத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், தார் வந்துச்சு, அதோட வால்யூம் இல்லாமல் இருக்கிறது. இப்போ இந்த வாழை பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இதே போல் இலையில் காய்ந்த இலைங்களை கட் பண்ணி விட்டுறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இதில் இதுலேயும் ரெண்டு சிங்கங்கள் வருது. இதெல்லாம் இன்னும் இது தார் போடல. அதே போல் இதை கட் பண்ணிடணும். இப்போ இந்த மரம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் முட்டு வர ஸ்டேஜில் இருக்கிறது. இதற்கு அடி உரமாக இப்போ வந்து டிஏபி போட்டிருக்கு. அப்போ தான் காயோட சைஸு முட்டு சைஸ் எல்லாம் பெருசாக வரும். அப்புறம் அதனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தார் வந்து மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா காற்றடிச்சாலோ இல்லை சாய்ந்த நிலையில் இருப்பதால் ஒடிஞ்சிடும். பாதுகாக்கணும்னா இதை போல் மரம் வச்சு கட்டிக்கலாம். அப்புறம் இந்த க இந்த கற்பூரவள்ளி வாழையானது மருத்துவ குணம் உடையது. குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். நம்ம நம்ம பகுதியில் அரிதாக இருக்கிறது. பார்த்தீங்கன்னாலும் தெரியும், கொஞ்சம் நம்ம மண்ணுக்கு நல்லா வருகிறது. ஒரு மாற்று முயற்சி தான் மக்களே. இது வந்து உடல் சூட்டை தணிக்கும், செரிமானத்திற்கு ரொம்ப சிறந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மக்களே. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்தடையும். நன்றி மக்களே.